முருக வழிபாடு இப்போ ரொம்ப அபரிவிதமா பெருகிடுச்சு. முருக வழிபாட்டுனால பலன் அடையிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எளிமையா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இறையருள் கிடைக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னா thaipusam viratham. நாற்பத்தி எட்டு நாள் யார் ஒருத்தர் தைப்பூசத்துக்கு விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு பண்றாங்களோ அவங்க கேட்டது கேட்ட மாதிரி கேட்ட மாத்திரத்திலே, நினைச்சது நினைச்ச மாதிரி நினைச்ச மாத்திரத்திலே நடக்கும்.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன்.
ஈசன் லிங்கத்திலிருந்து எழுந்து யமனை காலால உதைத்த நாள் இந்நாள். வள்ளலார் ஜோதி ரூபமா மான ஆன நாள் இந்த தைப்பூச திருநாள்.
திருச்சிற்றம்பலத்தே திருநடஜோதி.
முருகனுக்கு எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வல்லமை இருக்கோ அதே அளவு வல்லமை வேலுக்கும் உண்டு. முருகனே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மூணு சக்தியை தன்னுள் வைத்துள்ளார் அப்படிம்பாங்க. கிரியா சக்தியான தெய்வானை, இச்சா சக்தியான வள்ளியம்மை, ஞான சக்தியான ஞானவேல். ஆயிரம் கோடி சூரியனோட பிரகாசத்துல ஒரு பொருளை உற்பத்தி பண்றார், ஒரு ஆயுதத்தை. அந்த ஆயுதம் தான் வேலாயுதம். யார் ஒருத்தர் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து வீட்டுல வந்து முருகனை கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு அறுபத்தி நாலு யோகங்களும் கிடைக்கப்பெறும்.
முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
thaipusam நன்னாளில் murugan பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து murugan அருளை பெறுங்கள்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா டாக்டர் தீபா அருளாளன் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி பதினோராம் தேதி வர தைப்பூசத்தை பத்தின ஒரு சில சிறப்பான விளக்கம் கொடுக்கலாம். மக்கள் எல்லாம் இப்போ வந்து அதிகமான முருக வழிபட ஆரம்பிச்சுட்டாங்க. murugan எங்க இருக்காங்களோ அந்த இடத்துல கூட்டமாக தான் இருக்கு.
உம்
முருகா முருகான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ முருகர் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
உம்
ஸோ முருகரோட தைப்பூசம் என்ன திருவிழா வந்தாலும் தைப்பூசத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கு. தெப்பக்குளத்துல விளக்கு போடுறது, தேர் இழுக்கிறது, காவடி எடுக்கிறது, அவங்களோட வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றுற நாளா தைப்பூசத்தை வந்து ஒரு சிறப்பான நாளா கொண்டாடுவாங்க. அதுல தைப்பூசத்துல பிறந்த அதோட சிறப்புன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ தைப்பூசத்துக்கான சிறப்பான விளக்கம் கொடுங்களேன்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி முருக வழிபாடு இப்போ ரொம்ப அபரிவிதமா பெருகிடுச்சு. இன்னொன்று வந்து பாருங்க, முருக வழிபாட்டுனால பலன் அடையிறவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம்
இப்பத்திய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப விரைவா எது ஒண்ணுனாலும் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் இல்லைங்களா? எனக்கு ஒரு பெரிய வேண்டுதல் இருக்கும், ஆனா சட்டுன்னு நடந்துடணும், பட்டுன்னு கடவுள் கொடுத்துடணும், அந்த மாதிரி கடவுளை தான் நான் கும்பிடவே கும்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இருக்கு இல்லைங்களா?
எல்லாரோட மைண்ட் செட்டும் அதுதானே.
அதே தான் அதே தான் உண்மை.
ஆ
அதுதான் எல்லாருடைய மனநிலைமையும் வந்து பாருங்க, நான் பெருசா கஷ்டப்படக்கூடாது. அதே மாதிரி ஒரு இறைவனோட அனுகிரகம் எனக்கு வேணும் அப்படின்னா கூட இறைவன் கால மணிக்கணக்கா பிடிக்கிறது, இறைவனோட மந்திர ஜபம் மாசக்கணக்கா செய்யறது, அதெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லைங்க.
முடியாது.
ஆமா, நேரம் இல்லை, எங்களுக்கு எளிமையான ஒரு முறை சொல்லுங்க இறை அருள் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு தான் எல்லாரும் விருப்பப்படுறது. அந்த மாதிரி எளிமையா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இறையருள் கிடைக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னா thaipusam viratham.
கண்டிப்பா.
இந்த thaipusam வந்து பாருங்கம்மா, விரதம் இருந்து வழிபாடு பண்றது அப்படின்றது ரொம்ப நாளா தொன்று தொட்டு இருந்து வர்றது தான். இப்ப நம்ம யாரும் புதுசா வந்து கண்டுபிடிக்கல. நாற்பத்தி எட்டு நாள் யார் ஒருத்தர் தைப்பூசத்துக்கு விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு பண்றாங்களோ அவங்க கேட்டது கேட்ட மாதிரி கேட்ட மாத்திரத்திலே நினைச்சது நினைச்ச மாதிரி நினைச்ச மாத்திரத்திலே நடக்கும் அப்படின்றது விதிமா.
ஓகே.
புரியுதுங்களா? இப்ப நாற்பத்தி எட்டு நாள் விரதத்துலயும் பலவிதமான விரதங்கள் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. முதல்ல இந்த தைப்பூசத்துக்கு என்ன அப்படி முக்கியத்துவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விதமான வரலாறு இருக்குமா அதுல. ஒண்ணு நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஞான பழத்துக்காக முருகனும் ஆஹ் விநாயகரும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்றது.
ஆமா.
அப்ப விநாயகர் அதீத புத்திமான் அப்படின்றதுனால என் தாய் தந்தையரே உலகம் அப்படின்னு அவங்கள சுத்தி வந்து அந்த ஞானத்தை பழத்தை வாங்கிட்டான். இந்த குழந்தை மயில் எடுத்து ஓடி உலகத்தையே சுத்தி வந்து வந்து பார்த்தா இந்த குழந்தைக்கு பழம் இல்லை.
ஹார்ட் ஒர்க்கர்.
ஆமா, அப்ப இந்த குழந்தைக்கு பழம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை என்ன பண்ணுச்சு, நேரா போய் பழனியில உட்கார்ந்துருச்சு ஆண்டி கோலம் போட்டு. அந்த நாள் இந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
அதனாலதான் வந்து பாருங்க அறுபடை வீடுகள்ல பழனியில ரொம்ப பிரசித்தியா கொண்டாடப்படுறது இந்த தைப்பூச திருநாள் அப்படின்றது.
சிறப்பா.
அதுக்கு அடுத்து இன்னொரு இன்னொரு பெருமை என்ன அப்படின்னாமா, நம்ம எல்லாருக்கும் தெரியும் என்றும் பதினாறு மார்க்கண்டேயன் இல்லைங்களா? மார்க்கண்டேயன் அவங்க அம்மா அப்பா வேண்டும் போதே சிவபிரானை நோக்கி தான் அந்த குழந்தைய வந்து வரமா கேட்கிறாங்க. அப்ப ஈசன் கே ஈசன் சொல்றான், உனக்கு ரெண்டு இது சொல் சொல்றேன், அந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு தேர்ந்தெடு அப்படிங்கிறா. அவங்க கேளு அப்படின்றாங்க. அதாவது ஈசன் ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை நூறு வயசு வரைக்கும் வாழும், சரியான மக்கா இருக்கும், அந்த மாதிரி குழந்தை வேணுமா? அதி புத்திசாலியான குழந்தை வெறும் பதினாறு வருஷம்தான் வாழும், அந்த மாதிரி குழந்தை வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப அவங்க அப்பாவும் அம்மாவும் என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, மக்கா அது நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்து என்ன பிரயோஜனம், எனக்கு சிறிது காலமே குழந்தை வாழ்ந்தா கூட அதி புத்திசாலியா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈசனை நோக்கி தான் அந்த குழந்தைய வேண்டுறாங்க. மார்க்கண்டேயன் பிறக்கிறான், கரெக்டா பதினாறு வயசாகுது. அப்ப அந்த குழந்தைக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அந்த குழந்தை நல்ல சிவ பூஜை செய்யற குழந்தையா இருக்கு. கரெக்டா பதினாறு வயசு நிரம்பும் போது வந்து பாத்தீங்கன்னா அந்த குழந்தை சிவ பூஜை செய்து நம்ம காலன் வரப்போறா அப்படின்னு கரெக்டா யமன் வரா. யம தூதர்கள் வராரு வராங்க. இவனை வந்து நெருங்க முடியல, ஏன்னா இவன் சிவ பூஜையில இருக்கான். யமனே சுயம் வரான். குழந்தை என்ன பண்ணுது, யமனை பார்த்து பயந்து ஈசனை கட்டி பிடிச்சிக்குது. அப்ப ஈசன் என்ன பண்றான், குழந்தை கட்டி பிடிக்குதே அப்படின்னு ஈசன் நிஷ்டையில இருந்து எழுந்துக்கிறான். யம தர்மன் என்ன பண்றான், பாசக்கயிறை வீசுறான், ஈசன் மேல படுது. ஈசன் லிங்கத்திலிருந்து எழுந்தி எழுந்து யமனை காலால உதைத்த நாள் இந்நாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
பூசம் தான். ம் ம் ம்
பூசம், தைப்பூசம். இன்னொரு பெருமையும் இருக்கு, வள்ளலார் ஜோதி ரூபமா மான ஆன நாள் இந்த தைப்பூச திருநாள். இத்தனை பெருமை இருக்கு இந்த தைப்பூசத்துக்கு. அதுக்கும் மேல முருக வழிபாடு, murugan இப்படி ஒரு விஷயமும் சொல்றது உண்டு. அதாவது பழனியில போனது. இன்னொன்னு, முருகனுக்கு அம்பிகை வேலை கொடுத்த நாள்.
ஈசன் வேலை கொடுத்தாரு, ஈசன் வேலை உருவாக்குனார், அம்பிகை சக்தி வேலா மாத்தி கொடுத்தா. அதாவது முருகனுக்கு எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வல்லமை இருக்கோ அதே அளவு வல்லமை வேலுக்கும் உண்டு அப்படிம்பாங்க.
கண்டிப்பா.
ஆஹ் ஏன்னா வேலை வந்து என்ன சொல்லுவாங்க, வெற்றி வேல், வீரவேல், ஞான வேல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பொதுவா முருகனே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மூணு சக்தியை தன்னுள் வைத்துள்ளார் அப்படிம்பாங்க. ஒண்ணு கிரியா சக்தியான தெய்வானை, இன்னொன்னு இச்சா சக்தியான வள்ளியம்மை, மூணாவது ஞான சக்தியான ஞானவேல் அப்படிம்பாங்க. அந்த ஞானவேலை வந்ததும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரலாறு. அது எப்படி அப்படின்னா, ஈசன் ஆஹ் இந்த முருகப்பெருமான் வந்து சூரனை வதைக்கிறதுக்கு ஆயத்தியம் ஆயிடுறாரு. கைலாயத்துல முப்பத்து முக்கோடி தேவர்களும் வீட்டு இருக்காங்க. பக்கத்துல கிண்ணர்கள் கிம்புருடர்கள் எல்லாரும் இருக்கும்போது தேவேந்திரன் முருகப்பெருமான் பக்கத்துல இருக்கான். முருகனுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆறு முகன், பன்னிரெண்டு கரத்தான் இல்லைங்களா? அந்த பன்னிரெண்டு கரங்கள்ல பதினோரு கரங்கள்ல ஆயுதம் இருக்கு, ஒரு கரத்துல மட்டும் ஆயுதம் இல்லை. அப்ப தேவேந்திரன் என்ன யோசிக்கிறான், இந்த முருகப்பெருமானோட ஒரு கையில ஆயுதம் இல்லையே, இவன் நேரா போயிட்டு சூரனுக்கு அபயகரமா அதை நீட்டிட்டா என்ன பண்றது, அவன் அடுத்து வந்து வைக்கிறது நம்ம இந்திரலோகமா தானே இருக்கும் கை வைக்கிறது அப்படின்னு பயப்படும் போது ஈசன் அதை பார்த்துடுறாரு. ஈசனுக்கு தான் தெரியும் இல்லையா, அந்தர்யாமி. நீ கேட்டதையும் கொடுப்பாரு, கேட்க மறந்ததையும் கொடுப்பாரு, கேட்க நினைக்கிறதையும் கொடுப்பாரு, கேட்க நினைக்கிறதும் அவருக்கு தெரியும். அப்ப அவரு தேவேந்திரனோட அச்சம் நீங்கும் பொருட்டு உலகத்தில் உள்ள, அதாவது ஈரேழு பதினாலு லோகத்தில் உள்ள அத்துணை ஆற்றல்களையும் ஒருங்கே இணைத்து ஆயிரம் கோடி சூரியனோட பிரகாசத்துல ஒரு பொருளை உற்பத்தி பண்றார், ஒரு ஆயுதத்தை. அந்த ஆயுதம் தான் வேலாயுதம். அவர் உற்பத்தி பண்ணி அந்த ஆயுதத்தை தன் கையால முருகப்பெருமானுக்கு கொடுக்கல, அம்பிகை கிட்ட கொடுக்கிறார். அம்மா உன் உன் பையனுக்கு நீ இந்த வேலை சக்தி வேலா மாத்தி கொடு அப்படின்றாரு. அந்த மாதிரி அம்பிகை அவளோட சக்தியும் இணைச்சி சக்தி வேலா மாத்தி கொடுத்த நன்னாள் இந்த பூச திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பூசம் அப்படிங்கிற விசேஷம் வந்து முருகனுக்கு மட்டும் கிடையாது, சிவனுக்கும் தான். சிவனுக்கும் ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறது ஒரு தெளிவான விளக்கம் தெரியுது.
ஆமா ஆமா,
எல்லாரும் வந்து தைப்பூசம் அப்படின்னு சொன்னாலே முருகனை தான், murugan கோயில் போகணும், முருகனை தான் பார்க்கணும், முருகனுக்கு விரதம் இருக்கணும், முக்கிய ஹீரோவே அங்க வந்து சிவன் தான் அப்படிங்கிறது வந்து நீ-, நீங்க சொன்னதை வச்சு ஒரு தெளிவான விளக்கம் தெரியுது.
அம்பிகைக்கும் உகந்த நாள்மா.
ம், ம்.
அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ண அத்துணை பலன் உண்டு இந்த தைப்பூச திருநாள்ல.
ஓகே.
ஆக முருகனோட வேலை வந்து நம்ம வழிபாடு பண்ண அத்துணை பலன் உண்டு இந்த தைப்பூச திருநாள்ல. murugan வேற வேல் வேற இல்ல, முருகனும் வேலும் ஒண்ணுதான்.
ம்.
ஆக இத்தனை விஷயம் இருக்கு இந்த தைப்பூசத்துக்கு.
கண்டிப்பா.
அதனாலதான் சொல்றாங்க, யார் ஒருத்தர் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து தைப்பூச விழாவை வந்து நல்ல கோலாகலமா உங்க வீட்டுல வந்து முருகனை கும்பிடுறாங்களோ, இல்ல விழா எடுத்து கும்பிடுறாங்க, இல்ல எளிமையா கூட கும்பிடுறாங்க, அவங்களுக்கு அறுபத்தி நாலு யோகங்களும் கிடைக்கப்பெறும் அப்படின்றது ஐதீகமா.
ஓகே, ஓகே.
புரியுதுங்களா? இப்ப நம்ம இந்த பதிவை போடும்போது நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்காது இல்லைங்களா? அப்ப நம்ம இப்ப இது ஒரு பதினோரு நாள் விரதம் அப்படின்றத எடுக்கலாம்.
ஆமா, ஆமா.
இந்த பதிவை நீங்க போடும்போது பதினோரு பதினாலு நாள் பதிமூணு நாள் இருக்கும்.
ம். ம்.
அப்ப முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாள் தான் எடுக்கணும்னு இல்லைம்மா, தைப்பூச விரதம்ன்றது நாற்பத்தி எட்டு நாள், இருபத்தி ஒரு நாள், பதினோரு நாளும் இருக்கலாம்.
டாக்டர். ம்.
இந்த பதிவை போடும்போது கரெக்டா பதினோரு நாள் அவங்களுக்கு இடைவெளி அப்படின்றது இருக்கும். அப்ப பதினோரு நாள் விரதம் இருந்தும் உங்க தைப்பூச இதை வந்து பூஜையை வந்து செய்யலாம். எப்படி அப்படின்னாமா, இந்த பதினோரு நாள் விரதம் அப்படின்றது, இந்த விரதம் இருக்கிறதுல பலவிதமான வழிமுறைகள் இருக்குதாம்மா செய்து. ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிறது, காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கிறது.
கண்டிப்பா. நீங்க விரத முறை சொல்றீங்க, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் கேட்கணும்.
ம் ம்
நிறைய பேருக்கு வந்துட்டு விரதம் இருக்க முடியாது, வேலைக்கு போவாங்க, உடம்பு உடம்பு நிலை சரியில்லாம இருக்கும், நிறைய விஷயங்கள், நிறைய பளுக்கள் இருக்கும், குழந்தைங்களை பார்த்துக்கணும், நாங்க தனியா இருக்கோம், ரொம்ப தூரத்துல இருக்கோம், ஆனா வந்துட்டு முருகனை வழிபடணும், எங்கனால விரத முறையை கடைபிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க அந்த தைப்பூசத்தை அன்னைக்கு மட்டும் அந்த விரதம் இருக்கலாமா?
ஆ ம் ம் இருக்கலாமா, இருக்கலாம்.
ம்
அதாவது முடியுன்றவங்க இந்த பதினோரு நாள் விரதம் இருக்கலாம். இந்த பதினோரு நாள் விரதத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா காலை ஒரு நேரம் உணவு அருந்தாமல் இருப்பது ஒரு விரதம்.
ம்
காலையில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன், தண்ணி கூட குடிக்க மாட்டேன், எனக்கு எச்சி கூட்டி மட்டும்தான் விழுங்குவேன், அது ஒரு விரதம்.
சரி.
காலையிலிருந்து ஆறு மணி வரைக்கும் நான் பழம் பால் குடிப்பேன், அது ஒரு விரதம். நான் காலையிலேருந்து மூணு நேரமும் முழுசும் சாப்பிடுவேன், அசைவம் மட்டும் சாப்பிட மாட்டேன், அது ஒரு விரதம். இந்த மாதிரி நாலு வகையான விரதம் இருக்கு.
சில பேர் மிளகு மட்டும் சாப்பிடுவாங்க.
அது வந்து சஷ்டி விரதம். நம்ம பெரும்பாலும் மிளகு மட்டும் எடுக்கிறது, மிளகு மட்டும் எடுத்து செய்யறது சஷ்டிக்கு தான் பிரதானமா பண்றது, பூசத்துக்கு இல்லை.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ம்
சரி, இப்ப இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மூணு நேரமும் சாப்பிடுவோம், இந்த சாத்விக உணவு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களாம்மா, பூண்டு சேர்த்தாம வெங்காயம் சேர்த்தாம சாப்பிட்றது, அந்த மாதிரி ஒரு விரதம். இந்த மாதிரி பல விரதங்கள் இருக்குதாம்மா செய்து. ஏதாவது ஒரு விரதம் நீங்க கேட்ட மாதிரி வயோதிகம், மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு நேரமும் காலமும் இல்லை, நான் வந்து ரொம்ப பிஸியா இருக்கேன் அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா முருக வழிபாடு மட்டும் பண்ணலாம். இத்தனை நாள் விட்டு கூட விட்டுடலாம், பதினோரு நாள் விட்டுட்டு தைப்பூசத்தை அன்றைய தினம் மட்டும் வழிபாடு பண்ணலாம்.
ஓகே. ஸோ அன்னைக்கு மட்டும் இருக்கலாம். சரி, வழிபாடு பண்றதை சொல்லிட்டீங்க. விரதம் வந்துட்டு எப்படி வேணாலும் இருக்கலாம், அன்னைக்கு கூட விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. இப்போ முருகனுக்கு வந்து நெய்வேத்தியம்னு ஒன்று வைப்போம். ஸோ முருகனுக்கு பூசத்தன்னைக்கு என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் வைக்கணும், அவருக்கு என்ன மாதிரியான பழங்கள்லாம் வச்சு வழிபடணும்?
ஆமா ஆமா. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூசத்தை அன்னைக்கு மட்டும் வழிபாடு பண்றவங்க அன்றைய தினம் முடியும் அப்படின்னா காலையில எந்திரிச்சுக்கலாம். அன்னைக்கும் அதுவும் முடியாது அப்படின்னா நிதானமா கூட எந்திரிக்கலாம். எல்லாமே வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா
டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்க வேண்டியதுதான்.
மாத்திக்க வேண்டியதுதான். ஆனா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா murugan என்ன விரதம் இருந்துதான் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லல.
ஓகே, சரி.
இருந்தாலும் நம் முன்னோர்கள் விரதம் அப்படின்றத ஒண்ணு அனுஷ்டிச்சாங்க. எதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம மந்திர உபாசனம் அன்றைய தினம் செய்யணும்.
ஆஹா.
அந்த மந்திர உபாசனம் செய்யும் போது அந்த மந்திரத்தினோட கதிர்வீச்சுகள், ஒளி அலைகள் நம்ம உடம்புல ஊடுருவி நல்லா பாயணும். அதே மாதிரி அந்த சக்தி நம்ம உடம்பு முழுசும் பரவணும் அப்படின்னா வயிறு காலியா இருந்தா அது சட்டுன்னு நடக்கும்.
ஓகே.
மருந்து மாத்திரை வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தான். சில கோயில்ல நீங்க போனீங்கன்னா சொக்கா இல்லாம வாங்க அப்படிம்பாங்க, மேல் சட்டை இல்லாம வாங்க.
Power power okay
ஆஹ் அது எதுக்குன்னா அந்த அந்த அலைகள் நம்ம தெய்வ ஆற்றல் நம்ம உடம்புல ஊடுருவணும் அப்படின்றதுக்கு தான். அதுக்கும் மேல விரதம் வச்சது நம்ம மனசோ இறை ஆற்றலும் ஒருங்கே இணையணும் அப்படின்றதுக்காக தான் விரத முறைகளை நம்ம முன்னோர்கள் வச்சாங்க.
okay.
தப்பு இல்லை, முடியல அப்படின்னும் போது உடம்பை சுத்தி படுத்துறதுக்கான ஒரு முறையாவும் வச்சாங்க. முடியல அப்படின்ற பட்சத்துல ஒன்றும் இல்லம்மா, நிதானமா கூட எந்திரிச்சிக்கலாம். எந்திரிச்சு ஆனா அன்றைய தினம் கண்டிப்பா முருகனை வழிபாடு பண்றதுக்கு மறக்க கூடாதுமா, மறக்கக்கூடாது.
கண்டிப்பா.
murugan அப்படின்னாலே நம்மளுக்கு அருணகிரிநாதரை வந்து யோசிக்காம இருக்க முடியாது.
ம்
அருணகிரிநாதர் என்ன சொல்லி இருப்பாருன்னா, யார் ஒருத்தர் முருகனை வழிபாடு பண்ணாம இந்த பிறவி முழுசும் வாழறாங்களோ அவங்க பிறந்தும் பிரயோஜனம் இல்லை, அவங்கள விட முட்டாள் உலகத்துல யாரும் இல்லை அப்படின்னு சாடி இருப்பார்.
ஓகே.
ஆக முருக வழிபாடு அப்படின்றது அத்தனையும் குடிக்கக்கூடியது. அன்றைய நாள் வந்து பாருங்க, அவங்க முருக போட்டோ இருக்கு அப்படின்னா அந்த murugan போட்டோவை பிரதானமா எடுத்து வைக்கணும். இல்ல வேல் இருக்குன்னா எல்லார் வீட்லயும் murugan போட்டோன்றது இருக்கும் தானே, எடுத்து வச்சு அவருக்கு பூ சாத்தி, சிகப்பு கலர் பூ இல்லை அப்படின்னா ஓலைப்பூ, அந்த செவ்வரளி வைக்கலாம், இல்லைன்னா என்ன பூ இருக்கோ அதை போடலாம்.
அரள் அரளி.
நிவேதனம் நாம எப்பயுமே திணை சார்ந்த நிவேதனம் அப்படின்றது ரொம்ப நல்லதுமா.
தேனும் தினைமாவும்.
தேனும் தினைமாவும், இப்ப தேனும் தினைமாவும் பிசைஞ்சு வச்சா பிள்ளைங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ஏன்னா அந்த டேஸ்ட் சிலருக்கு பிடிக்காது.
ஆ. ஆட்டாங்க.
அப்ப நம்ம என்ன பண்ணலாம், தெனை சக்கரை பொங்கல், தெனை பால் பொங்கல், தெனை பால் கொழுக்கட்டை, அப்படி இல்லைன்னா தெனையும் பனை வெல்லமும் போட்டு கலந்து நிவேதனம், எளிமையான நிவேதனம், அது ஒண்ணுமே அவருக்கு போதுமானது. உங்களால முடியும்னா நீங்க தடபுடலா கூட செய்யலாம்.
ஓகே.
இப்ப நம்ம தூப தீபம் எல்லாம் ஏத்திட்டு அன்றைய தினம் முருகரோட நாமாக்கள் அப்படின்றது ஏதாவது நம்ம ஜெபிக்கணும். அதுல முதன்மை வாய்ந்தது என்னன்னா திருப்புகழ்.
திருப்புகழ்.
திருப்புகழ் பாராயணம் பண்ணணும். அந்த திருப்புகழ் பாராயணம் பண்ணணும். இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, ஏதாவது ஒண்ணு, சண்முக கவசம். அன்றைய தினம் நம்ம வழிபாடு பண்ணிட்டு ஒன்றும் இல்லைம்மா நிவேதனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பத்து நிமிஷத்துல நீங்க சாப்பிட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ஓகே.
அவ்வளவுதான், எளிமையான வழிபாடு.
ஸோ இதுதான் எளிமையான முறையில விரதத்தை கடைபிடிக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ தைப்பூசத்துல இவ்வளவு சிறப்பு இருக்கு. தைப்பூசத்தன்னைக்கு வந்து சிவனுக்கும் சரி, முருகனுக்கும் சரி, அம்பிகைக்கும் சரி வழிபாடுகளும் விரதங்களும் கடைபிடிக்கலாம். இவங்க மூணு பேருக்குமே ரொம்ப உகந்த நாள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. விரத முறையை எப்படி கடைபிடிக்கணும், என்ன வச்சு முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவா சொன்னீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
thaipusam நன்னாளில் murugan பக்தி பாடல்கள், கதைகள், மந்திரங்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்க உடனே ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்து murugan அருளை பெறுங்கள்.